தங்கா
இன்னும் ஒரு சிறு எனக்கு இருக்குண்ணா
தங்கா, இந்த வார்த்தை உரைத்து விட்டாய் அம்மா. இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட தீர்மானத்தை யாருமே கொடுத்திருக்க மாட்டார்களே தங்கா. உனக்கு நான் அப்படிப்பட்ட தீர்மானத்தை கொடுத்தேன் அம்மா.
அண்ணா.
என்னம்மா உரைக்கின்றாய் அம்மா?
இந்த பாவிக்கு இன்னும் ஒரு சிறுநீ கொடுக்கல அண்ணா. இந்த பாவிக்கு இன்னும் ஒரு சிறு கொடுக்கல அண்ணா.
அம்மா
என் கூட பிறந்த பிறப்பு அண்ணா. இந்த பாவி நான் திருமணம் முடிச்சு என்னுடைய புகுந்த வீட்டுக்கு போன பிறகு அண்ணா, இந்த கல்லு வயிற்று ஒரு அரும்பு பூத்துதுன்னா, இந்த அள்ளி வயிற்று ஒரு அரும்பு பூத்துதுன்னா அண்ணா, என்னை பத்து மாதத்தை வந்து பெற்றெடுத்தார்களே என்னுடைய தாய் அண்ணா.
அம்மா,
நான் பிறந்தவுடனே அண்ணா என்னை தங்க பாலாடையிலும் தங்க மோர் கிண்ணத்திலையும் என்னை பாலூட்டி சீராட்டி வளர்த்தார்களே அண்ணா. எனக்கு அந்த தங்க பாலாடையும் தங்க மோர் கிண்ணமும் வேணும்னா எனக்கு அந்த ஒரு சீரு கொடுத்துருங்க அண்ணா.
ஐயோ தங்கா தங்கா
அண்ணா, நான் பெற்றெடுக்கும் பிள்ளைகளுக்கு உன்னுடைய தாய் மாமா கொடுத்த சீருன்னு சொல்லி நான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு நீ கொடுத்த பாலாடையிலையும் மோர் கிண்ணத்திலையும் பால் ஊட்டி சீராட்டி அன்போடும் பாசத்தோடு வளர்ப்பண்ணா அண்ணா.
ஏ லட்சுமி போ, போய்க்கிறாங்க உள்ள.
தங்கா
ஏ லட்சுமி போ, பாப்பா போய்க்கிறா பாரு, போ.
அண்ணா, பால் குடித்த பாலாடையும் பண்புடனே தாரும் அண்ணா.
அது போய் பைத்தியக்காரி.
அம்மா, இதற்காகவா கவலைப்பட்டு விட்டாய் தங்கா?
பால் குடித்த பாலாடையும் பாங்குடனே தாரும் அண்ணா.
பால் குடித்த பாலாடையும் பண்புடனே தாரும் அண்ணா. மோர் குடித்த தங்க கிண்ணம்
ஐயோ தங்கா
அண்ணா,
மோர் குடித்த தங்க கிண்ணா
மோர் குடித்த தங்க கிண்ணம் முறையுடை தாரா என்ன. பால் குடித்த பாலாடையும் பண்புடனே தாரும் அண்ணா.
பாங்குடனே தாரும்.
அம்மா, கவலைப்படாதம்மா தங்கா. தங்கா, இதற்காகவா நீ கவலைப்பட்டு விட்டாய் அம்மா? தங்கா, கொடுக்கிறேன் அம்மா, நான் அதை கொடுக்கிறேன் தங்கா. தடையில்லாமல் எடுத்து செல்லம்மா. அம்மா, ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால், இந்த உலகத்திலே ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால், கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டால், பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடுதான் செல்ல வேண்டும் அம்மா.
அண்ணா
இந்த அண்ணன் இல்லையே என்று ஒருபோதும் கவலைப்படாதே அம்மா.
ஏ குளிப்ப, அதை உள்ள கூப்பிடுறாங்க பாரு, போ.
இந்த அண்ணன் இல்லையே என்று கவலைப்படாதே தங்கா. அண்ணா என்று உன் மனதால் நினைத்தால் அடுத்தனுடைய நான் வந்து விடுவேன் அம்மா.
அண்ணா,
தங்கா தங்கா தங்கா, சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது?
உன்னை பிரிஞ்சு நான் எப்படி என்ன வாழ போறேன்?
எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளி தண்டு மனம் விம்மி வருந்தது? அம்மா கவலைப்படாதீங்க.
அழாதீங்க ஐயா, அழாதீங்க.
செல்ல தங்கம் ஏன் சின்ன தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? எதை அள்ளிக்கொண்டு இந்த அள்ளி தண்டி மன விம்பி வருந்தது.
சின்ன தங்கம் எந்த செல்ல தங்கம் ஏன் கண்ணு கலங்குது? எதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளி தண்டு மனம் விம்மி வருந்தது? நீ துளி வரும் மாநிலத்தின் தோழியடி, சிறு துன்பம் என்றால் அண்ணன் உள்ளம் காயமடி.
செல்ல தங்கம் ஏன் சின்ன தங்கம் ஏன் கண்ணு கலங்குது?
அம்மா தங்கா தங்கா,
ஐயா அண்ணா
குமரி நீயும் குழந்தையடி, மா குழந்தைதானி இதயமடி.
குமரணியும் குழந்தையடி, மா கொழுந்துதானே இதயமடி.
பிறந்த பாசம் தவிக்குதடி, உன்னை பார்க்க மனசு துடிக்குதடி. என்ன நடந்ததால் உந்தன் முகம் சிவந்தது, எந்த நினைவிலே சோகம் எங்கும் நிறைந்தது. இந்த அண்ணன் இருக்க உனது வாழ்க்கை கலக்கம் ஏனம்மா?
செல்ல தங்கம் ஏன் சின்ன தங்கம் ஏன் கண்ணு கலங்குது?
அழுவதே தங்கா, அம்மா
இதை எண்ணிக்கொண்டு இந்த அள்ளி தண்டி மன விம்பி வருந்தீதி.
மனசு கேத்த மாப்பிள்ளையே, ஓ மனச போல மனம் முடிச்சு ஐயா.
மனசு கேத்த மாப்பிள்ளையே, உன் மனசு போல மனம் முடிப்பேன்.
சீமந்தமோ நடத்தி வைப்பேன், உன் குழந்தைகளை நான் சுமப்பேன். பதினாறுகளும் பெற்று நீ வாழணும், அத பார்த்து நான் தினம் தினம் ரசிக்கணும்.
நம்ம ஊர உறவு உனது வாழ்வில் மகிழ்ந்து பாடணும்.
செல்ல தங்கம் ஏன் சின்ன தங்கம் ஏன் கண்ணு கலங்குதி, எதை அள்ளி கொண்டு இந்த அள்ளி தண்டி மன விம்பி வருந்தது.
அம்மா தங்கா, இந்த அண்ணன் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாத அம்மா. உனது மனதால் நினைத்தால் அண்ணன் அடுத்தோடையே வந்து விடுவேன் அம்மா. இந்த அண்ணன் என்றுமே உன்னோடு தான் இருப்பேன் தங்கா, கவலைப்படாதே
ஐயா வருத்தப்படாதீங்க ஐயா. உடைய தங்கை பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டில் சந்தோஷமாக கண் கலங்காமல் காப்பாற்றுவது என்னுடைய கடமை.
ஐயா.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா.
ஐயா, என் தங்கை ஏதும் மரியாதை ஐயா.
ஆகட்டும் ஐயா, நான் பார்த்துக் கொள்கிறேன் ஐயா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
உங்களை நன்குதான் என் தங்கையை நான் ஒப்படைக்கின்றேன் ஐயா. நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் ஐயா.
ஆகட்டும் ஐயா.
என் தங்கையை பார்த்துக் கொள்ளுங்கள் ஐயா.
நல்ல தங்கா, மாமா போலாம் மாமா.
ஐயா, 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 ஐயா,
அம்மா நல்ல தங்கா, அம்மா, ஐயோ அம்மா, தங்கா, தங்கா, தங்கா,
ஐயா,
ஐயோ, என் தங்கை சென்று விட்டாளே, இந்த அண்ணனை விட்டு பிரித்து விட்டாளேடா.
எங்கெங்க போறாங்க? அழாதீங்க ஐயா. பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டுக்கு போறாங்க. நல்ல முறையில் வாழ்ந்தா யாருக்கு சந்தோஷம்?
இந்த இந்த அண்ணனுக்கு தான் பெருமையடா.
இந்த நல்ல அண்ணனுக்கல்லவா சந்தோஷம். மன வருத்தம் வேண்டாம். அரண்மனை போய் இருக்கலாம்.
ஆகட்டுமடா, புறப்படுடா.
இப்படி இப்படி அழகு தேவதை எனக்கு மனைவியாக கிடைக்க போன ஜென்மத்தில் புண்ணியமல்லவா செய்திருக்க வேண்டும். இத்தனை ஆண்டு காலமாக எனக்கேற்ற மங்கையை தேடி வந்தேன். ஆனால் அந்த ஆண்டவன் தான் என் கண்ணீரை உன்னை காட்சி தர நிற்கின்றான். வளத்தங்கா, இது நமக்கு திருமணம், அதை நினைத்தாலே இனிக்கின்றது. வருத்தம் வேண்டாம். என்றால் சின்ன சின்ன வயதிலிருந்து உன்னுடைய அண்ணனோடு சீரோடு சிறப்போடு வாழ்ந்தார். ஒரு பெண்ணாக பிறந்து விட்டால் தக்க பருவம் அடைய வரைதான் பெற்றெடுத்த தாய் தந்தை உடன் பிறந்த சகோதரர். ஒரு அழகான ஆடவனை பார்த்து திருமணத்தை முடித்து வைத்தால் வாழ்நாள் முழுவதும் அந்த கணவன் மட்டும்தான் உனக்கு சொர்க்கம். இதோ பார்த்தையா, இந்த சில்லன வீச மெல்லிய காற்றில் உன்னை பார்த்ததும் என்னையே நான் மறந்துட்டேன். என் மனசு முழுவதும் என் அன்பு மனைவி நல்ல தங்காதான். எப்படி தெரியுமா கண்ணே, வாழ்வில் ஒரு நாள் திருநாள், அதில் வசந்தம் தருகின்ற திருநாள். கண்ணே ஓடிவா ஓடிவா ஓடிவா.
வாழ்வின் ஒரு நாள் திருநாள், அதில் வசந்தம் வருகின்ற ஒரு நாள்.
வாழ்வில் ஒரு நாள் திருநாள், அதில் வசந்தம் தருகின்ற திருநாள். உன்னை பார்க்க பார்க்க புகட்டாதோ, உந்தன் பருவமேனி திகட்டாதோ.
வாழ்வின் ஒரு நாள் திருநாள், அதில் வசந்தம் வருகின்ற ஒரு நாள்.
ஓடிவா ஓடி.